வணக்கம். இன்றைக்கி முடக்கத்தான் தோசை சுடலாம். தோட்டத்தில் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அதில் ஒரு வாங்கிட்டு வந்து ஒரு கை மட்டும் எடுத்து நல்லா அலசி அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். நல்லா மைய அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு ஒரு 4 கப்பு மாவு எடுத்து அது கூட வந்து நான் கலந்துக்கிட்டேன். My home food flavours of love சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை நல்லா கலந்துட்டு வாணல் வச்சு ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா அது நல்லா வறுந்த உடனே அதை எடுத்து இந்த மாவு கூட சேர்த்துருங்க. அப்போ தான் வந்து பச்சை வாசனை போகும். சேர்த்து இது நல்லா கலந்துட்டு இது கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் கொஞ்சம் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. கல் வச்சு தோசை கல் வச்சு தோசையை ஊற்றுங்க. சுற்றி நல்லெண்ணெய் விடுங்க. தீ வந்து குறைச்சி வச்சு வேக வைங்க. இது வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். மாதத்தில் ஒரு நாள் கூட செஞ்சு கொடுங்க, நல்லது. கொஞ்சம் சூடாக இருக்கும்போது சாப்பிட்ருங்க. நான் கார சட்னி வச்சு கொடுத்துட்டேன். எல்லா சட்னியும் வச்சு கொடுக்கலாம். Thank you.